மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திலே கிபி 570ஆம் ஆண்டு பிறந்தார்கள். பெருமானார் பிறந்த அந்த நேரம் உலகத்திலே பல்வேறு விதமான குழப்பங்களும் மூட நம்பிக்கைகளும் மூழ்கி கிடந்தது. ஒரு பக்கம் கொள்கை ரீதியான அவர்களிடத்தில் ஏற்பட்டிருந்த தடுமாற்றங்கள், எது கடவுள் என்ற சிந்தனையை அவர்கள் மூழ்கியிருந்தார்கள். 360 சிலைகள் அவர்களுக்கு வழிபாட்டு தலங்களாக வழிபடும் பொருட்களாக இருந்தன. ஒரு பயணத்தில் நடந்து போனால் 4 கற்களை எடுத்து கொண்டு போவார்கள். 3 கற்கள் அடுப்பு கூட்டுவதற்கு, ஒரு கல் வணங்குவதற்கு என்பது அவர்களின் நிலைப்பாடு. அதையும் தாண்டி அவர்களுடைய மூளையை மழுங்கடித்திருந்த அவர்களுடைய அந்த கொள்கைகள் முதலிலே அது மாற்றப்பட வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருந்தது. இது ஒரு பக்கம் இருந்தால், எப்போது கொள்கைகள் சரியாக இல்லையோ அதை ஒட்டி பிறக்கிற நம்பிக்கைகளும் நடத்தைகளும் மோசமாகத்தானே இருக்கும். அவர்களிடத்தில் வாழ்வியல் குறித்த கண்ணோட்டம் கருத்தோட்டம் மிகவும் மோசமாக இருந்துச்சு. பழுதீக்கிறதுக்கு தான் வாழ்கிறோம்னு நம்பினான். ஒரு ஒட்டகம் இன்னொருவருடைய வீட்டில் போய் தண்ணீர் குடித்தது என்பதற்காக வேண்டி 400 ஆண்டுகள் சண்டை நடந்து கொண்டிருந்தது. குலச்சண்டை கோத்திரச்சண்டை என்று சொல்வார்களே, அதுபோல அவர்களிடத்தில் எப்போது பார்த்தாலும் மரண ஓலங்கள் நிகழ்ந்திருந்தது. ஒரு 4 மாதம் அவங்களுக்கு யுத்தம் செய்யக்கூடாதுன்னு சட்டம் வச்சுக்கிட்டாங்க. 4 மாதம் யாரையும் யாரையும் அடிக்கக்கூடாது, யாரும் எங்கேயும் போகலாம். அந்த 4 மாதத்துக்குள்ளே அவங்க எல்லாரும் ஃப்ரீயாக பயணம் பண்ணிக்கிடுவாங்க. இந்த 4 மாதம் முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் யதார்த்தமாக அவர்கள் வாழ்கிற பகுதி வழியாக கடந்து போயிட்டீங்கன்னா அவங்கள பிடிச்சிருவாங்க. பிடித்தால் அவர் உயிரோடு திரும்ப முடியாது. அந்த ஊர் பக்கத்து போயிட்டா போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. நாங்கள் கடந்து வருகிற வழியிலே முலர் இருக்கிறார்கள், வருஷத்தில் எல்லா நாளும் வர முடியல அப்படின்னு ரசூலுல்லாட்ட சொல்லுவார்கள். முலர் இருந்தால் என்னன்னா, முலர் குரூப் வசிக்கிற இடம் தான், அது கடந்து தான் வந்தாகணும் நீங்கள். ஆனால் 4 மாதத்தில் வரலாம், அது மாதம் இந்த முடிஞ்சு போச்சுன்னா அது வழியாக வர முடியாது அப்படின்னு ஒரு நிர்பந்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சண்டை சச்சரவுகளை நிறுத்தினார்கள். மனித உயிர்கள் ஓட்டப்படுவதை அங்கே அவர்கள் அவர்களிடத்திலிருந்து மாற்றி அமைத்தார்கள். சட்டத்திற்கு முன்னால் எல்லோரும் சமம் என்ற சூழ்நிலையில் யாரு யாரையும் கொன்னரலான்ற முடிவுக்கு வராதீங்க. கிசாசுன்னு ஒன்று இருக்கு. ஒருத்தரை கொன்னா அதே மாதிரி மரண தண்டனை அவருக்கு தரப்படும். ஒருத்தரை கொன்னா தியத்து 100 ஒட்டகம் அவருக்கு பகரமாக நீங்கள் தரணும். இது ரெண்டே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து இதுக்கு முன்னால் நடந்த பழி தீர்க்கிற படலத்தை நிறுத்தினார்கள். அரபுலகத்தில் நபி அவர்கள் ஆற்றிய மாபெரும் சேவைகளில் இது முக்கியமானது. மூன்றாவது, அவர்களிடம் இருந்த சில கெட்ட பண்புகள். முதலாவது பண்பு, கெட்ட பண்புல இந்த குழந்தையை கொல்றது. பிள்ளைகளை கொல்லுகின்ற பண்பு அவங்கள்ட்ட அதிகம். காரணம், ஒரு பெண் அது வளர்ந்து விட்டால் அந்த பெண் மூலம் நமக்கு எந்த உதவியும் இல்லை. கூப்பிட்டா யுத்தத்துக்கு வந்தெல்லாம் நிற்க போகிறதில்ல, சண்டைக்கெல்லாம் வரமாட்டாங்க. அவங்க அழுகிறது தவிர வேறு எதுவும் தெரியாது. ரெண்டாவது, அவர்களை திருமணம் செய்தோ அல்லது நாம் அவர்களுக்கான தேவைகளை நிறைவு செய்கிற போது பலருக்கு முன்னால் நாம் தலை குனிய வேண்டியது இருக்கு. பல விஷயங்களில் விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கிறது. எந்த உதவியும் இல்லாத இவர்கள் சாப்பாட்டில் வந்து பங்கு போட்டுடுறாங்க. இப்படிலாம் கெட்ட ஒரு கொள்கை அவர்களிடத்தில் இந்த பெண்கள் குறித்து இருந்தது. ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னால் ஐயும்சிகுஹு அலா ஹூன் அம் எதுசுஹு ஃபி துராப், கேவலத்தோடு அப்படியே வச்சுக்கலாமா அல்லது கொண்டே போய் புதைச்சிடலாமா அப்படின்னு யோசிப்பான். சா மா யஹ்குமூன், அவர்களுடைய தீர்ப்பு ரொம்ப கெட்டது என்று திருக்குரான் சொல்லுகிறது. இதா புஷ்ர அஹதுஹும் பில் உன்சா, ஒருத்தருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சுப செய்தி சொல்லப்பட்டால், குரான்ல எப்படியே வருது, இதா இதா கால அப்படின்னு சொன்னாலும் சொன்னால், ஒருவருக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லப்பட்டால்னு சொல்லணும். ஆனால் அல்லாஹ் அந்த காலை சொன்னான் அப்படின்ற வார்த்தையை எடுத்து இதா புஷ்ஷிர, ஒருவருக்கு சுப செய்தி கிடைத்தால், பில் உன்சா, குழந்தை பெண் குழந்தையா பிறந்திருக்குதுன்னு ஒரு சுப செய்தி அவருக்கு கிடைச்சிச்சுன்னா அவர் வந்து ஊரை விட்டு ஓடிடுறாரு. என்ன கேட்பாங்களாம் 4 பேர், டேப்பா உனக்கு போய் பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு கேட்டுருவாங்களாம். கொஞ்ச காலம் ஊரை விட்டு வெளியில் போயிடுவார், அப்புறம் திருப்பி ஊருக்கு வருவார். அது என்ன ரெண்டு டிஸ்கஸோடு வருவார் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய அந்த பண்புகளை எடுத்து சொல்லுகிறான். இப்படி மது ஓடிக்கொண்டிருந்தது. மதுவை பற்றி அவர்களுக்கு ரொம்பவும் ஆழமான ஒரு ஐக்கியம் இருந்தது. வீட்டில் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பானைகளில் அந்த மதுவை வச்சுருப்பாங்க. டீ தூள் போடுறது, டீ தூள் பாலெல்லாம் நம்ம வச்சுக்கிற மாதிரி அவங்களுக்கு அது சாராயம் என்பது இயல்பான ஒரு பொருளாக அவங்கள்ட்ட இருந்துச்சு. குடிப்பதனால மூளை மழுங்கிரும், குழப்பம் ஏற்பட்டுரும். இந்த குடி என்பது அவர்கள் வாழ்வையில் பெரிய பெரிய சங்கடங்களை உண்டாக்கி கொண்டிருந்தது.
இப்படி பெரிய பட்டியலை நாம் சொல்ல முடியும். உலகத்தில் அது போன்றதொரு சூழல்கள் வெவ்வேறு வகையில் இருந்தது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டுகள் இந்த சர்ச்சைகளுக்காக வேண்டி போராடினார்கள். அவைகளை மாற்றி அமைத்தார்கள். அந்த மனிதனை, மக்களை மனித புனிதர்களாக மாற்றினார்கள். உலக நாடுகள் முழுக்க இந்த இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய தளபதிகளாக, நீதிபதிகளாக, சீர்திருத்தவாதிகளாக எல்லா நாடுகளுக்கும் இந்த சஹாபிய பெருமக்கள் போகிற அளவிற்கு இவர்களை நபி அவர்கள் பண்படுத்தினார்கள். எர்க்கல் போன்ற நஜாசி போன்ற மன்னர்களிடத்தில் முஸ்லிம்கள் போன போது விசாரிக்கப்பட்டார்கள். முஸ்லீம்கள்னா யார், என்ன செய்கிறாங்க, முகமது நபி வந்த பிறகு என்ன, வர்றதுக்கு முன்னால் என்ன அப்படிலாம் கேட்கும்போது அந்த மக்கள் சொன்ன செய்தி, முன்னாடி அடிச்சுக்கிடுவோம், பொம்பளை பிள்ளைகளை கொல்லுவோம், எங்களுக்குள்ளே வெட்டிக்குவோம், இப்படித்தான் இருந்தோம். இப்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு கடவுள்னு சொன்னார், எங்களை இணைத்து வைத்தார், உறவுகளோடு சேர்த்து வைத்தார், எங்களுடைய பக்கத்து வீட்டாரை மதிக்கும்படி எங்களுக்கு போதித்தார், பெண்களை கௌரவிக்கும்படி சொன்னார், எங்கள் அடிமைகளை நியாயமாய் நடத்துமாறு எங்களுக்கு உபதேசித்தார். இப்படியெல்லாம் பெரிய பட்டியல். அப்போ அவங்க சொன்னது, நபிமார்கள்னா இப்படித்தான் இருப்பாங்க, இப்படித்தான் செய்வாங்க அப்படின்னு அந்த மன்னர்கள் ஒத்துக்கொண்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீர்திருத்த பணிகளை சமகாலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் ஏற்றுக்கொண்ட செய்திகளை ஹதீஸ்களில் நம்ம பார்க்குறோம். உலக நாடுகள் முழுக்க இஸ்லாம் பரவ ஆரம்பிக்கிறது. நபிகள் பெருமானார் காலத்திலும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலம் வரை தொடர்ந்து உலக நாடுகளில் இஸ்லாம் பரவி இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளை அங்கே பதிக்கிறது. கேரளாவுக்கு வருகிற வியாபாரிகள் கூட அவர்களிடமிருந்து பார்க்கப்படுகிற இந்த அழகிய பண்புகள், இதுக்கு முன்னாடி இந்த அரபிகள் இங்கே வந்திருக்கிறாங்க, பார்த்தா பயப்படணும். ஆனால் இப்போ வந்திருக்கிறாங்க இந்த அரபிகள், சில மாற்றம் இருக்குது இவங்கள்ட்ட. காரணம், இவர்களை பண்படுத்துகிற ஒரு தீர்க்கதரிசி அங்கே வந்திருக்கிறார். அதன் விளைவு இந்த முஸ்லிம்களுடைய வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், பேச்சிலே சுத்தம் தெரிகிறது என்று சொல்லுகின்ற அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த பணி அந்த மக்களுக்கு மத்தியிலே மாற்றத்தை தந்தது. இவர்களுடைய நடத்தைகள் பல நாடுகளிலே இஸ்லாத்தை ஏற்பதற்கு காரணமாக அமைந்தது. ஏன்னா அரபிகள் எல்லாம் வியாபாரிகள் தானே, எல்லாம் வியாபார பெருமக்கள். அவங்க எல்லா நாட்டுக்கும் போவாங்க, இந்தியாவுக்கும் வருவாங்க, இந்தோனேஷியாவுக்கும் போவாங்க. அவங்க போகாத நாடுகள் கிடையாது. இப்போ என்னன்னா இந்த சஹாபிகள் எல்லா இடங்களுக்கும் ஒன்று யுத்தத்தில் போயிருக்காங்க அல்லது வியாபாரிகளாக போயிருக்கிறாங்க. வியாபாரிகளாக போனது அதிகம். இப்போ எல்லா நாடுகளிலும் போய் இஸ்லாத்தை அவர்கள் பறைசாற்றுகிற போது இந்த பண்புகளை மக்கள் பார்க்கிறார்கள். இந்தோனேஷியா மக்கள் அதை பார்க்கிறார்கள், அவர்கள் இஸ்லாத்துக்குள்ளே வருகிறார்கள். என்னைக்கு நீங்கள் மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா இந்த மாதிரி நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மிகைப்பாக தெரியும். எதனால் மிகைப்பாக தெரிந்ததுன்னா, வியாபாரிகளாக முஸ்லிம்கள் அங்கே வந்தபோது அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலுடைய விஷயங்களை பார்த்து முஸ்லிம்கள் கவரப்படுகிறார்கள். அந்த பகுதிகளெல்லாம் இஸ்லாத்துக்குள்ளே வருகிறது. இந்தியாவில் கேரளாவுக்குள்ளே வருகிறார்கள். கேரள மக்கள் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகிறார்கள். கேரளா வழியாக தமிழகம் முழுக்க இஸ்லாம் பரவுகிறது. சிந்து நதி கரையிலே முகமது பின் காசிம் வருகிறார். சிந்து பகுதிகளில் இஸ்லாம் வளர்கிறது. முகலாய மன்னர்கள் வருவதற்கு முன்பு இந்தியாவுக்குள்ளே அந்த முகமது பின் காசிமுடைய அந்த ஆட்சிக்கு கீழே இஸ்லாம் வருகிறது. ரஷ்ய பகுதிகளுக்கு முஸ்லீம்கள் செல்லுகிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோமே, இங்கே தஜகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், ஒரு துர்மெனிஸ்தான், ஒரு பெரிய ஸ்தான் ஒரு 15 நாடுகள் போகிறது. அங்கே எல்லாம் இஸ்லாம் பரவியது. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய புகார் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்த ஊர். இப்படி நீங்கள் உலக வரைபடத்தை எடுத்து வைத்து நீங்கள் பார்த்தால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாடு மிக்க ஒரு சமுதாயத்தை, குவாலிட்டியான ஒரு சமுதாயத்தை உருவாக்கி உலகம் முழுக்க அனுப்புகிறாங்க. இவங்களை பாருங்க, இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிங்கன்னு அனுப்பி விட்டாங்க. அவங்கள பார்த்துட்டு வாழ்க்கை என்பது இவர்கள் மாதிரி இருந்தால் அது நன்றாக இருக்கும்னு, நீங்கள் என்ன மதம் வைக்கிறீங்க, நீங்கள் பொருளை மட்டும் விற்காதீங்க, நீங்கள் கொண்டு வந்திருக்க கொள்கையும் எங்களுக்கு கொடுங்கன்னு மக்கள் வாங்கிக்கிட்டாங்க. மக்கள் விரும்பி ஏற்றார்கள். எனவே இஸ்லாம் இந்தியாவின் மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுக்க இஸ்லாம் பரவியது. அது வியாபித்து அவர்களை ஆட்சி பகுதியிலே கொண்டு வந்து நிறுத்தியது. பல நாடுகளில் ஆட்சியாளர்களாக, இஸ்லாமிய நாடுகளாகவே மாறியது என்பதுதான் நமக்கு உலக வரலாறுகள் சொல்லுகின்ற செய்தி. இஸ்லாம் போர்களால் வெற்றி கொள்ளவில்லை, இஸ்லாம் அடக்குமுறையால் வெல்லவில்லை, இஸ்லாம் ஆயுதங்களால் இந்த மக்களை, உலகத்தை வெல்லவில்லை, குணங்களால் வென்றது. புத்திஹத்தில் மக்கா வில் அஹ்லாக், மக்கா நகரம் நற்குணத்தால் வெற்றி கொள்ளப்பட்டது என்று சொன்னார்களே, அது மக்காவுக்கு மட்டுமல்ல. இன்றைக்கு நாம் உலக வரலாறுகளை படித்து பார்த்தால் உலகத்தை இஸ்லாம் வென்றது போர்களால் அல்ல, அழகிய நற்குணங்களால் என்ற முடிவுக்கு வந்துவிட முடியும். எனவே நற்குணத்தின் சிறந்த சான்றுகளாக நாம் வாழ்கிற போது இஸ்லாம் குறித்து நல்ல மரியாதை, இஸ்லாமியர்கள் குறித்த ஒரு நல்ல அபிப்பிராயம் உலகத்தில் ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அழகிய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானா. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. அதத.